இருபத்தி ஆறு தேர்தலிலே இருநூறு இலக்கு அதன் தொடக்கமே ஈரோடு கிழக்கு என்று முழக்கமிட்டு வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சிக்கு சொந்தக்காரர் மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சியிலே எந்த ஒரு திட்டமும் தமிழகத்திலே ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏதாவது ஒரு திட்டத்தினுடைய பலன் சென்று அடைந்திருக்கிறது பலன் கிடைக்காத குடும்பமே இல்லை என்று சொல்லத்தக்க அளவுக்கு இன்றைக்கு பல்வேறு குடும்பங்களும் இந்த ஆட்சியிலே பலனை பெற்று வருவதுதான் இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது நான் இரண்டு தினங்களுக்கு முன்னாலே பேசுகிற பொழுது கூட சொன்னேன் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை அதை அங்கே இருக்கின்றவர்கள் பேசிக் கொள்வதிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் ஒரு நண்பர் என்னிடத்தில் சொன்னார் சமீபத்திலே முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தன் நண்பர்களோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் வேலுமணியாக இருந்தாலும் தங்கமணியாக இருந்தாலும் எல்லோருமே எனக்கு ஜூனியர்கள் தான் என்று சொன்னதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது அதிலிருந்து அவர் எந்த அளவுக்கு ஆதங்கத்தோடு அங்கே இருக்கிறார் என்பதையும் அதே போல அங்கே இருக்கக்கூடிய சீனியர்கள் எந்த ஆதங்கத்தோடு இருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் எனவே அந்த கட்சி கலகழித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வாக்குகள் ஈரோடு கிழக்கு தேர்தலிலே முதல் முறையாக இரட்டை இலக்கே வாக்களித்து வந்தவர்கள் முதல் முறையாக உதயசூரியனுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதையும் அன்றைக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம் இவற்றுக்கெல்லாம் வலிமை சேர்க்கின்ற வண்ணம் இன்றைக்கு இன்றைக்குமே நாங்கள் கருத்துக்களிப்பிலே அவ்வளவு கருத்து அவ்வளவு நம்புவது கிடையாது என்று சொன்னாலும் கூட அதற்கும் ஒரு வலிமை உண்டு என்று எண்ணத்திலே அதையும் ஒரு காரணியாக பார்க்க வேண்டும் சமீபத்திலே இந்தியா டுடே பத்திரிகையும் சி ஓட்டஸ் இணைந்து மூட் ஆஃப் நேஷன் என்கின்ற ஒரு கருத்து கணிப்பை நடத்தியது அந்த கருத்து கணிப்பிலே தமிழ்நாட்டிலே முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி தான் வெல்லும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பத்தி ஏழு சதவீத ஓட்டுகளை வாங்கியிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெறும் அதைப் போல அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று சதவீதம் பெற்றிருந்தது இருபது சதவீதமாக குறையும் என்று ஒரு கருத்து கணிப்பும் மற்றவை எல்லாவற்றையும் சேர்த்து அதாவது எல்லாம் ஒன்று சேர்ந்தாலும் சேராட்டி சேர்த்து கணக்கெடுத்து ஒரு என் போட்டு ஒரு இருபத்தோரு சதவீதத்தையும் சொல்லி இருக்கிறார்கள் அதைத்தான் இங்கே நாங்கள் இன்றைக்கு சொல்ல அதையும் விரும்புகின்றோம் அந்த கருத்து கணிப்பையும் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம் அலையன்ஸ் இருபத்தோரு சதவீதம் இந்தியா கூட்டணி சதவீதம் ஏஐடிஎம்கே இருபது சதவீதம் அதனால எல்லாரும் சேர்ந்து வந்தாலும் தனித்து வந்தாலும் இந்த திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சிக்கு இன்றைக்கு ப்ரோ இன்கம்பென்சி தான் இருக்கிறது ஆதரவு தான் இருக்கிறது ஆன்டி இன்கம்பென்சி என்பது கிடையவே கிடையாது எதிர்ப்பறை என்பது கொஞ்சம் கூட கிடையாது என்பதை நாங்கள் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறார்கள் ஆனால் சிலர் அதை ஏதாவது ஒரு சம்பவங்களை சுற்றி காண்பித்து அதை மிகப்படுத்தி இந்த ஆட்சியிலே இந்த மாதிரி குறைகள் இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே தவிர இன்றைக்கு தமிழக மக்கள் அனைவரும் ஏதாவது ஒரு திட்டத்தினாலே தங்களுக்கு நன்மை கிடைத்திருக்கிறது பலன் கிடைத்திருக்கிறது இதற்கு முந்தைய ஆட்சிகளிலே எங்களுக்கு எந்த விதமான பலனும் கிடையாது அத்தகைய எல்லா வாய்ப்புகளும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்கின்ற நம்பிக்கையோடு இந்த திராவிட மாடல் ஆட்சியை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் மாணவ மாணவியர்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் விரைவிலேயே பட்டாக்கள் வழங்குகிற நிகழ்ச்சியும் நடக்க இருக்கின்றது எனவே அந்த அளவுக்கு தமிழக மக்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் தருகின்ற ஒரு திராவிட மாடல் ஆட்சியைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் அங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கொண்டிருக்கிறது என்பது இருபத்தி மூன்று சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக அவர்களுடைய வாக்கு வங்கி சரிந்திருப்பதை எடுத்துக்காட்டுகிறது எல்லா புதிய கட்சிகள் இருக்கிற கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தாலும் அங்கே என்டிஏ என்று ஏன்று இருபத்தோரு சதவீதம் தான் வருகிறது எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் என்பதை இன்னும் உயர்த்துவதற்கான முயற்சியை இந்த ஓராண்டிலே எங்களுடைய மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் துணை அவர்களும் மேற்கொள்வார்கள் அதன் மூலமாக தமிழகத்திலே தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியினுடைய ஆட்சி தொடரும் மீண்டும் தமிழகத்தை ஆளுகிற பொறுப்பை தமிழக மக்கள் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களே தருவார்கள் என்பதை தெரிவித்துக் கொடுக்கிறேன் அதான் எல்லா கட்சியும் சேர்த்துன்னு சொல்றேன்ல புதிய கட்சி எல்லா கட்சியும் சேர்த்து இருபத்தி ஒரு பெர்சென்ட் ஆகணும் அது ஒண்ணு உதவி உயர்வு எங்களுக்கு நாற்பத்தேல ஐம்பத்தி ரெண்டு ஆயிருக்கு அதை பாருங்க அவங்களுக்கு வந்து எல்லாரும் இன்னைக்கு மற்றவர்கள் சேர்த்துத்தான் அங்கு இருபத்தோரு சதவீதம் ஒரு குறிப்பிட்ட அளவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அவர்கள் சர்வே செய்து தருகிறார்கள் அதை நாம் ஒரு அளவு போலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அதற்கு ஏற்றாற்போல் நாம் நடந்து கொண்டு இதை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் இது நமக்கு கொடுக்கின்ற ஒரு பாடம் அதை நாம் உணர்ந்து கொண்டு அதை கேட்டா போல் செயல்பட வேண்டும் இன்னும் நாங்கள் எங்கள் வாக்கு வங்கியை அதிகரிப்பதற்காக நிச்சயமாக எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் எதிரிகளே இல்லை என்று நாங்கள் என்றைக்குமே சொல்லவில்லை முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தான் சொன்னார்கள் கண்ணுக்கு தெரிந்த தூரம் வரை எனக்கு எதிரிகளே இல்லை என்று நாங்கள் எதிரிகள் இல்லை என்று சொல்லவில்லை எதிரிகள் இருக்கிறார்கள் அவர்களுக்கும் வாக்கு வங்கி இருக்கிறது என்றுதான் சொல்கிறோம் அந்த வாக்கு வங்கியை சேர்த்து வந்தாலும் எங்கள் வாக்கு வங்கியை அவர்கள் மிஞ்ச முடியாது அதற்கு ஏற்றாற்போல ஒரு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சியை மாண்புமிகு தமிழ்நாடு அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்றேன் அதாவது இது கருத்து கணிப்புகளின்படி தனிக்கட்சியாக பார்த்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு செங்கல் எடுக்கிறதுக்கு வேலை இல்லைன்னா வெங்காயம் போய் எடுத்து பார்க்கட்டும் அறிவாலயத்தினுடைய செங்கலை கை வைக்க கூட அவர் முடியாது சார் எப்பவுமே சொல்ற குற்றச்சாட்டுகள் தான் சார் ஆட்சியில் இருக்கிற போது அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டை சொல்வது இயற்கை அது சொல்லுவார்கள் அதற்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை நாங்கள் எங்களை பொறுத்தவரைக்கும் எந்த தவறும் செய்யவில்லை தவறுக்கு இடம் கொடுக்காமல் தான் எங்களுடைய முதலமைச்சர் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எந்த விஷயம் தன்னுடைய கவனத்துக்கு வந்தாலும் உடனடியாக கூப்பிட்டு அழைத்து அவற்றையெல்லாம் திருத்தி சிறப்பான ஒரு ஆட்சியை தர வேண்டும் மக்கள் விரும்புகிற ஆட்சியை தர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் நாங்க அப்படியெல்லாம் சொல்லல அங்க அவர் அதிருப்தியில் இருக்காதுங்கிற வார்த்தைகளைத்தான் சொன்னோமே தவிர அவர் திமுகாவல வந்து இனைய என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. அதை நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. அவருடைய வனக்குரலை சொல்லி இருக்கிறார். நான் சீனியர் என்பதை சொல்லி இருக்கிறார். அது உண்மைதானே? அது எதுவும் தப்பு இருக்கா? இல்ல. என்ன? வாய் வழியில தவறு செய்தாலும் குற்றசாட்டப்படுவது வந்து அங்க வந்து போதுமான ஆதாரங்கள் இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் சட்டம். அதை இன்றைக்கு யார் தைரியமாக வந்து சொன்னாலும் செய்யக்கூடிய ஆட்சி நடக்கின்ற தான் ஒவ்வொருவரும் வந்து புகார் கொடுக்கிறார் அது வந்து அதுக்கப்புறம் துறை ரீதியான நடவடிக்கை சட்ட ரீதியான நடவடிக்கை எல்லாமே எடுப்பார்

ஒரு முதலமைச்சர் ஒரு கட்சி தலைவர் எங்களுடைய தலைவர் நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டோம் அந்த அவர் வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் வியூக வியூக வகுப்பாளராக அங்கு சென்றிருக்கிற காரணத்தால் அப்படி சொல்லியிருக்கலாம் ஆனால் அந்த அளவுக்கான வாக்கு வங்கி அங்கு இருப்பதாக தெரியவில்லை தேர்தல ஒ ஆனா மக்கள் சக்தி எங்களிடத்தில் இருந்தது நாங்கள் அதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னரே களத்தை தயார் செய்தோம் முடிந்த வரை இந்த ஆண்டுக்குள்ளே எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவதற்கு தான் எங்களுடைய முதலமைச்சர் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார் இல்ல ஜாதி கணக்கெடுப்பு என்பது சென்சஸ் வந்து மத்திய அரசு சப்ஜெக்ட் அவங்க அது ப்ராப்பரா இருக்கும் நாம வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தோமே ஆனால் அதற்கு உண்டான சட்ட வலிமை கிடையாது அதனால வந்து பல பிரச்சனைகள் எடுக்கும் அதுக்கு சட்டபூர்வமான இது கிடையாது எனவேதான் ஒன்றிய அரசை ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்கள் சென்சஸ் நடத்துங்கள் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நாங்கள் எதிரிகள் அல்ல நாங்கள் எடுப்பது சட்டப்படி பூர்வீகமாக செல்லாது எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்றது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது யாரு கோர்ட்டுக்கு போனாங்கன்னா செல்லாது ஒரு மாற்றமும் ஏற்படாது ஏமாற்றம் ஏற்படும்